வறண்ட சருமம்ங்கிறது it is not age related, it is health related. In fact பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஏர்லி ஏஜ்லேயே ட்ரைனஸ் இருக்கு. இப்போ வந்து லைக் நவடேஸ் வந்து யாருமே வந்து நல்ல ஒரு ஃபேட் இருக்கிற ஃபுட் எடுத்துக்கிறது இல்லை. And moreover lack of exercises, அது இந்த மாதிரிலாம் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ட்ரைனஸ்ங்கிறது ஏஜ் கிடையாது. ஆனால் அது வரது ஏஜ் இல்லாமல் நீங்கள் முதல்லேருந்தே இதை பார்த்துட்டீங்கன்னா ட்ரைனஸ் வராமே இருக்கும். அதுதான் best.
Okay, that is the best.
எப்போ வருது அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு இல்லாமல் right from the beginning you take care, so you will not have that.
Exactly.
இது இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளரி விதை இருக்கு. நீங்க இப்போ சொன்னீங்க இல்லையா, வெள்ளரிக்காய் வந்து ஜூசி வெஜிடபிள், அதை எடுத்துக்கிறது சாலட்ஸ்ல போட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு.
Vegetable, yes.
அதே மாதிரி வெள்ளரி விதை, வெள்ளரி விதைய நம்ம இந்த பிளேட்ல இப்போ வந்து வெள்ளரி விதையை போடணும். வெள்ளரி விதை என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணும்னாக்கா அது வந்து உங்களுக்கு வந்து கலர் போயிடுதுனாகோ, இப்போ மெயினாக வந்து ட்ரைனஸ்னால ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகுறது வந்து ஐ, அண்டர் ஐ.
Under
அது வந்து கொஞ்சம் அந்த ஆயிலி கிளான்ஸ் போகிறதுனால அந்த டார்க் சர்க்கிள்ஸுங்கிறது because the skin வந்து திக்காகிறதுனால அது வந்து டார்க்காக தெரியறது. It doesn't become really dark. So அந்த கலர் போகிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஆயில் இருக்கிற ஒரு powder or vitamin E oil இல்லைன்னாக்கா வாழைப்பழ கூழ், இதை மாதிரி வந்து கொஞ்சம் நல்லா விட்டமின் இ இருக்கிறத வந்து கண்ணை சுற்றி போடும்போது அந்த ஆயில் கிளான்ஸ் இல்லாத எஃபெக்டையும் உங்களுக்கு வந்து அது வந்து போக்கும். ஸோ அதனால வந்து அதனால வந்த கருமையை அது போக்கும். இப்போ வெள்ளரி விதையோட கூட இது என்ன வெள்ளையா இருக்கு அகெயின் அப்படின்னு கேட்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சது வெள்ளரி விதை, தெரியாத ஒன்றும் இருக்கு, அது வெள்ளை எள்ளு.
ஓ.
எள்ளுல என்ன இருக்கு அப்படி ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்கலாம். எள்ளுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு.
ம்.
எள்ளுனா எல்லாரும் வந்து எள்ளு பொடி, எள்ளு உருண்டை அப்படிதான் தெரியும்.
ம்.
வெள்ளை எள்ளு, வெள்ளை வெள்ளரி விதை, இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஈக்குவலா எடுத்து இதை வந்து நீங்க பவுடர் பண்ணி வச்சுக்கலாம்.
வெள்ளரி விதை. ம்.
அதாவது கொஞ்சம் லார்ஜ் குவான்டிட்டியில பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பவுடரை வெண்ணெயிலையோ தயிர்லையோ பால்லையோ மிக்ஸ் பண்ணி உங்களுடைய உள்ளங்கால், பாதம் எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ட்ரைனஸ்னால அஃபெக்ட் ஆயிருக்கோ, ஈவன் வந்து வெடிப்பு இருந்தா அந்த இடத்துல எல்லா இடத்துலயும் இந்த மிக்ஸை வந்து நீங்க போட்டீங்கன்னாக்கா நல்ல எஃபெக்ட் எப்படி கிடைக்கும். நான் வெள்ளரி விதை எப்படி ஒர்க் பண்றதுன்னு நான் சொன்னேன். இப்போ இந்த வெள்ளை எள்ளு எப்படின்னாக்கா எள்ளு வந்து எண்ணெய் தான் இல்லையா? எள்ளு எண்ணெய் தான் நல்லெண்ணெய் அப்படிங்கிறோம். இது வந்து ஆக்சுவலி எள்ளு அரைக்கும் போது அந்த தோலோட நம்ம சேர்த்து அரைக்கும் போது அது கொடுக்கிற வந்து ஒரு ஒரு எண்ணெய் பசை அப்படிங்கிறது நம்ம ஸ்கின்னில் படும்போது அந்த எந்த விதமான ட்ரைனஸ் இருந்தாலும் அது எடுக்கிற ஒரு மெடிசினல் ப்ராப்பர்ட்டி வெள்ளை எள்ளுல இருக்கு. கருப்பு எள்ளு ஏன் கூடாது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆக்சுவலா பார்த்தா the purpose is வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி அந்த அண்டர் ஐ பிளாக் டார்க்னஸ், ஜென்ரலா வந்து ரிங்கிள்ஸ், இந்த மாதிரிலாம் கேட்கும்போது It is ஆக்சுவலா வந்து கருப்பு எள்ளுக்கும் சேம் எஃபெக்ட் இருந்தாலும் வெள்ளை எள்ளு வெள்ளரி விதை இது ரெண்டும் சேரும்போது வர பவுடரும் நல்ல ஒயிட்டா வரும்.
கொஞ்சம் பேச்சஸ் ஸ்கின்.
ஸோ நம்மளோட ஒரு சி ஆஸ் அ பியூட்டி டிப்னு வரும்போது அதை பார்க்கறதுக்கும் அது ஒரு கலர் நல்ல ஒயிட்டா பார்க்கும்போது அந்த க்ரீம் பேஸ்ல வரும்போது நல்ல வெள்ளையா இருக்கும்போது நம்ம போட்டுக்கிறதுக்கும் நம்மளுக்கு வந்து அதை ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த ஒரு ரீசன்ல தான் வெள்ளை எள்ளை வழியா நீங்க கருப்பு எள்ளு யூஸ் பண்ணலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம மிக்சியில போட்டு பவுடர் பண்ணி நான் உங்களுக்கு வந்து அந்த க்ரீம் பேஸ்ல எப்படி செய்யறதுன்றதை இப்போ பண்ணி காமிக்கிறேன். இப்போ எள்ளு வந்து இதுல போடுறோம். ரெண்டும் ஒரே அளவு. ஆக்சுவலா இது ஃபிஃப்டி கிராம்ஸ்னா அதுவும் ஃபிஃப்டி கிராம்ஸா இருக்கலாம், இல்லை இது ஒரு மூணு ஸ்பூன்னா அதுவும் ஒரு மூணு ஸ்பூனா இருக்கலாம். நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க.
இது டெய்லி யூஸ் பண்ணுமா மேடம் இந்த பேக்கை?
இது வந்து ஆக்சுவலா வந்து டெய்லியில ரெண்டு தடவை கூட யூஸ் பண்ணலாம். If you are so dry அப்படின்னு வரும்போது டெய்லி ஒன்ஸ்ன்னு இல்லை, டெய்லி டுவெல்ஸ். எப்பெல்லாம் நீங்க ஃபேஸை வாஷ் பண்ணிக்கிறீங்களோ, எப்பெல்லாம் நீங்க ஃபீட்டை க்ளீன் பண்ணிக்கிறீங்களோ அப்பெல்லாமே இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து ஆக்சுவலா ஒரு சப்ஸ்டிடியூட் ஃபார் your soap அப்படி கூட வச்சுக்கலாம். அந்த ஏஜ் மேல சோப்பு, டால்கம் பவுடர் இதெல்லாம் அவாய்ட் பண்றது உங்க ட்ரைனஸ்லேருந்து உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு. சோப் யூசேஜ் ஆஃப் சோப் கொஞ்சம் கம்மியாகும் போது அந்த டெபாசிட்ஸ்னால வர ட்ரைனஸும் போகும். ஸோ வெள்ளை எள்ளும் வெள்ளரி விதையும் கலந்த பவுடர் இருக்கு. இப்போ இது வந்து நான் தயிரில் பாலில் அப்படி தனித்தனியாக மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இது ஒரு ஸ்பூன் இதில் போட்டிருக்கேன், இதில் ஒரு ஒரு ஸ்பூன். ஸோ இப்போ வந்து இந்த மூணு மூணு பிளேட்டில் ஒவ்வொரு பிளேட்லேயும் ஒவ்வொரு ஸ்பூன் வெள்ளரி விதை வெள்ளை எள்ளு கலந்த பவுடரை வச்சிருக்கேன். இப்போ இதில் ஒவ்வொன்றுலேயும் சே இதில் வந்து தயிர் விடணும், ரைட்? இதில் பால்.
ஓகே, இந்த வெண்ணெய் போடுறதுல கொஞ்சம் நம்ம வாட்டர் போட்டுக்கிறோம். மிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு ஹாட் வாட்டர் இதில் கொஞ்சம். ஸோ இப்போ வந்து தயிர், வெள்ளரி விதை, எள்ளு, வெள்ளை எள்ளு கலந்த ஒரு மிக்ஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு பார்க்கவே வந்து நல்ல ஒரு க்ரீம் பேஸ்லேயும், இது என்னன்னாக்கா ரொம்ப சாஃப்டாக இருக்காது, ரொம்ப நைஸ் பவுடராக இருக்காது. பட் அந்த மாதிரி இருக்கிறது தான், அதாவது கொஞ்சம் கிரானுலேட்டடாக இருக்கிறது தான் இந்த ட்ரைனஸுக்கு கொஞ்சம் நல்லது. அதனால வந்து நம்ம அந்த கிரானுலேட்டட் ஃபார்ம்ல இருக்க மாதிரியே நம்ம பவுடர் செய்யும்போது செஞ்சுக்கணும். இப்போ அடுத்தது வெண்ணெய், கொஞ்சம் ஹாட் வாட்டர், வெள்ளரி விதை, எள்ளு கலந்த பவுடர். ஸோ இது அகெயின் ஒரு க்ரீம் பேஸில் ஒரு மிக்ஸ், ரைட்? இப்போ நெக்ஸ்ட் வந்து பால், இன்னும் கொஞ்சம் பால் கூட இதில் விட்டுக்கலாம்.
இந்த
ஓகே, ஸோ மூணு ஒரே ஒரே பவுடர்ல இப்போ நம்ம மூணு காம்பினேஷன்ல செஞ்சு வச்சிருக்கோம். மூணு காம்பினேஷன்ல இதை செஞ்சா உடனே எப்படி யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கலாம். மூணு காம்பினேஷன்ல எது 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 எதுக்குன்னு இப்போ சொல்லலாம். இப்போ வெண்ணெய் கலந்தது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வெண்ணெயில இருக்கிற ஃபேட் அது வந்து உள்ளங்கையில வந்து வெடிப்பு வந்தா அவங்களுக்கு வந்து இந்த பாம் உள்ளங்கை அந்த மாதிரி முன்கை, அதாவது இந்த முன்பக்கம் பின்பக்கம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு புறமும் முன்புறம் பின்புறம் ரெண்டுத்துக்குமே வந்து இந்த வெண்ணெயும் வெள்ளரி விதையும் எள்ளும் கலந்த பவுடரை போடுறது, லைக் மேனிக்யூர் பண்றாங்க அந்த மாதிரிலாம் செஞ்சுக்கும் போது அந்த எஃபெக்டை விட பெஸ்ட் எஃபெக்ட் வந்து இந்த வெண்ணெய் வெள்ளரி விதை வெள்ளை எள்ளு கலந்த ஒரு க்ரீமை வந்து நீங்க போட்டுக்கும் போது கிடைக்கும். எப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வாஷ் வந்து நல்லா ஒரு ஹாட் வாட்டரை எடுத்து கைகளை வந்து அதில் லெமன் எல்லாம் போட்டு அதில் வச்சு நல்லா டிப் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து இந்த ஹாட் வாட்டர் இருக்கு.
ஹாட் வாட்டரை இப்போ ஒரே ஒரு கையை வச்சு நம்ம செஞ்சு காமிக்கலாம். லெமன் வந்து போட்டு
சால்ட்டா?
சால்ட் சால்ட் அகைன் வந்து ஒரு நல்ல சாஃப்ட்னஸ்க்கு தான், கைகளுக்கு வந்து ஒரு மிருது தன்மையை கொடுக்கறதுக்கு தான் வந்து சால்ட்.
சால்ட்.
லெமன். இதில் நம்ம இதை துளசி இலை கொஞ்சம் வந்து இதில் போடுறது, அதுவும் அகெயின் வந்து உங்களுக்கு ஒரு மிருதுத்தன்மையை கொடுக்கறதுக்கு தான். இது வந்து ஆக்சுவலி வந்து கிளீனிங் கிடையாது. இப்போ நீங்கள் வேணால் இதை வச்சு பாருங்க, ஒரே ஒரு கையை அது உள்ள வச்சு நல்லா அப்படி கொஞ்சம் செஞ்சீங்கன்னா உங்கள் கைகளுக்கு ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ப்ளஸ் லெமன் இருக்கிறதுனால ஏதான ஒரு டார்க்னஸ் ஆர் ஸ்கேர் எல்லாம் இருந்ததுன்னா அந்த மார்க்ஸ் எல்லாமும் அந்த லெமனோட ஜூஸ் எடுக்கும். ப்ளஸ் துளசி வந்து நல்ல மிருதுவான தன்மையை கொடுக்கும். இதை மாதிரி செஞ்சுட்டு இந்த வெண்ணெய் கலந்த ஜஸ்ட் இப்போ வந்து இதை ப்ரஷ்ஷால் போட்டுக்கலாம், கையால் போட்டுக்கலாம், எனி உங்களுக்கு தேவைன்னா ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இப்படியே கூட போட்டுக்கலாம். ஜஸ்ட் இதை ஒத்தி எடுத்துட்டு நல்ல ஒரு சர்க்கிள்ஸ் கொடுக்கும்போது நகத்துக்கும் சேர்த்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நெயில்ஸில் தான் முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு அதை கொஞ்சம் நீவி விட்ட மாதிரி செய்யறது. இதெல்லாம் முதல்ல நகத்தையும் பார்த்துக்கிறது. அதில் ஏதான அதாவது சம்டைம்ஸ் வந்து நகங்கள் சரியாக வளராமல் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி வளராமல் இருந்தால் கூட இந்த சாஃப்ட்னஸ் கொடுக்குறோம் இல்லையா, ஸோ அந்த ஒரு நல்ல வளரும். இது வந்து என்ன எப்படி செய்யணும்னாக்கா இதெல்லாம் வந்து should do it twice a week.
Twice a week.
டெஃபினட்டாக இந்த ரெண்டு பாமும் செஞ்சுக்கிறது ட்வைஸ் அ வீக் செஞ்சுக்கணும். ப்ளஸ் இப்போ மறுபடியும் இதிலே போட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம்.